ஒரே வீடியோவில் திராவிட மாடலுடைய மானத்தை வாங்கிய இரண்டு தமிழர்கள். இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ கூட.
இங்கு மது அருந்தக்கூடாது, மீறினால் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதே போர்டை தமிழக அரசு இங்கு மது விற்க கூடாதுன்னு சொல்லி போட முடியுமா?
விற்கிறது அவங்க தானே, எப்படியா போர்டு போடுவாங்க?
ஓ, ஊட்டியும் கொடுப்பாங்க, காட்டியும் கொடுப்பாங்களாப்பா.
ஆமா, அதுதான் திராவிட மாடல்.
திராவிட மாடல் வாழ்க. ஜெய்பீம்.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தமிழனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக திராவிட மாடலை இந்த இரண்டு தமிழர்களும் கிழித்து தொங்க விட்டுருக்காங்க, நார் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இந்த மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. இந்த மதுவால் எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவில் இருக்கு. ஆனால் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அரசாங்க அரசாங்க அரசியல்வாதிகளும் யாருமே வாய் திறப்பது கிடையாது. ஏன்னா மது ஆலைகளை வைத்து அந்த மதுவை உற்பத்தி செய்வதே இந்த அரசியல்வாதிகள் தான். அதனால தான் இந்த தமிழர்கள் வந்து இந்த திராவிட மாடல் அரசை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. முக்கியமாக நம்ம தமிழர்கள் எல்லாம் இழுத்து கொள்ள வேண்டும். அதாவது மது ஆலை மூலியமாக மதுகளை உற்பத்தி பண்ணி அதை நம்ம தலையில கட்டி அதை வந்து பல போலி சரக்குகளை உள்ள இறக்கி எப்படி நம்மளை போதைக்கு அடிமையாக்கி கோடிக்கணக்கில் பலாயிரம் கோடி லட்சம் கோடின்னு இவங்க கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முட்டாள் தமிழர்கள் வந்து தண்ணி அடித்து கொண்டு ரோட்டில் பிறண்டு கொண்டு கட்டிய மனைவியை அடித்து கொண்டு பிள்ளைகளை அடித்து கொண்டு எவ்வளவு இந்த போதையினால சீரழிந்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.